வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், யாரோ எங்க மலர் கேட்டீங்களா? என் மலர் உன்னை ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க. மலர் இன்னைக்கு குளிச்சா ஃப்ரெண்ட்ஸ். காலையில தண்ணி வந்ததா, மலரே குளிச்சிட்டா. மலரே, உன்னை ஒரு ஃப்ரெண்டு கேக்குறாங்க. மலரே ஹாய் சொல்லிடு, வணக்கம் சொல்லிடு. மலரே மலரே உன்னை காணாதுண்டோ. பாருங்க மலரே, பாருங்க நம்ம ஆட்டோ ராணி, பாருங்க நம்ம செம்பருத்தி ரோஜா. பாத்தீங்கன்னா நம்ம ம், நம்ம யாரும் தெரியுமா? நம்ம ரோசிமா குளிச்சாளா? அப்படி அழகா குளிக்க வச்ச ஃப்ரெண்ட்ஸ். ரோசிமா குளிச்சா, அப்புறம் மலர் குளிச்சா, அப்புறம் இவன் தான் ஆதவன் குளிச்சிட்டான், ஆதவனும் குளிச்சான். அப்புறம் இவன் தனலட்சுமி காலேஜும் குளிச்சிட்டா. அப்புறம் நம்ம காமாட்சி குளிச்சிட்டா. அப்புறம் இங்க நம்ம காமாட்சி குளிச்சிட்டு பாதி காய வச்சிருக்கிறா. நம்ம பக்கு குளிச்சா, நம்ம பக்கு குளிச்சா, நம்ம ஈரோடு கரன் குளிச்சிட்டான், நம்ம குடிகாத்த குமரனும் குளிச்சிட்டான், குமரனும் குளிச்சிட்டா. பாருங்க எப்படி குளிச்சு எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்க பாத்தீங்க எங்க குமரன். எல்லாரும் குளிக்க வச்ச ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தண்ணி வந்ததா அப்படியே.